ஒரு நாள் லாபானின் மகன்கள் பேசிக்கொள்வதை யாக்கோபு கேட்டான். அவர்கள், நம் தந்தைக்குரிய அனைத்தையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான், அதனால் பணக்காரனாகிவிட்டான், நம் தந்தையிடமிருந்தே இச்செல்வத்தை எடுத்துக்கொண்டான் என்றனர். யாக்கோபு முன்பு போல் லாபான் அன்போடு இல்லை என்பதையும் கவனித்தான். கர்த்தர் யாக்கோபிடம், உனது சொந்த நாடான உன் முற்பிதாக்களின் நாட்டுக்கு திரும்பிப்போ, நான் உன்னோடு இருப்பேன் என்றார். அதனால் யாக்கோபு லேயாளிடமும் ராகேலிடமும் தன்னை மந்தைகள் உள்ள வயலில் சந்திக்குமாறு கூறினான். அங்கு அவர்களிடம், உங்கள் தந்தை என் மீது கோபமாயிருப்பதாகத் தெரிகிறது. முன்பு என்னிடம் மிகவும் அன்பாயிருந்தார். இப்போது அப்படியில்லை. நான் உங்கள் தந்தைக்காக எவ்வளவு கடினமாக உழைத்திருக்கிறேன் என்று உங்கள் இருவருக்குமே தெரியும். ஆனால் உங்கள் தந்தை என்னை ஏமாற்றிவிட்டார். அவர் என் சம்பளத்தை 10 முறை மாற்றிவிட்டார். எனினும் லாபானின் எல்லா தந்திரங்களிலிருந்தும் தேவன் என்னை காப்பாற்றினார். அவர் ஒருமுறை, புள்ளியுள்ள ஆடுகளையெல்லாம் நீயே வைத்துக்கொள், அதுவே உனக்கு சம்பளம் என்றார். ஆனால் அப்போது எல்லா ஆடுகளும் புள்ளி உள்ளவையாக இருந்ததால் எல்லாம் எனக்கு உரியதாயிற்று. எனவே இப்போது புள்ளி உள்ள ஆடுகள் எல்லாம் எனக்கு வேண்டும், கலப்பு நிறம் உள்ள ஆடுகளை நீ வைத்துக்கொள் என்கிறார். இதன் பிறகு எல்லா ஆடுகளும் கலப்பு நிறக் குட்டிகளைப் போட்டன. ஆகையால் தேவன் உங்கள் தந்தையிடமுள்ள ஆடுகளையெல்லாம் எடுத்து எனக்கு கொடுத்து விட்டார். ஆடுகள் எல்லாம் இணையும்போது நான் கனவு கண்டேன். அதில் இணைகிற ஆண் ஆடுகள் மட்டுமே புள்ளியும் வரியும் உடையவையாக இருக்கக் கண்டேன். அதோடு கனவில் யாக்கோபே என்று தேவதூதன் ஒருவர் அழைத்தார். நான் இங்கே இருக்கிறேன் என்று பதில் சொன்னேன். தேவதூதன் என்னிடம், பார், புள்ளிகளும் வரிகளும் உடைய கடாக்களே இணைகின்றன. இவற்றை நானே ஏற்படுத்தினேன். லாபான் உனக்கு எதிராக செய்யும் எல்லா காரியங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். எல்லா புதிய ஆட்டுக்குட்டிகளையும் நீ பெற வேண்டும் என்பதற்காக இதைச் செய்து கொண்டிருக்கிறேன். நான் பெத்தேலில் உனக்கு வெளிப்பட்ட அதே தேவன். அங்கு எனக்கு பலிபீடம் அமைத்தாய். பலிபீடத்தின் மேல் ஒலிவ எண்ணெயை ஊற்றினாய். அங்கு ஒரு பொருத்தனையும் செய்தாய். இப்போதும் நீ உன் பிறந்த நாட்டிற்குப் போகத் தயாராக இருக்க வேண்டும் என்று சொன்னார் என்றான். ராகேலும் லேயாளும் யாக்கோபுக்கு பதிலளித்தார்கள். எங்கள் தந்தை மரிக்கும் பொழுது எங்களுக்கு கொடுக்க அவரிடம் ஏதுமில்லை. அவர் எங்களை அந்நியர்களாகவே நடத்தினார். எங்களை உங்களுக்கு விற்றுவிட்டார். எங்களுடையதாயிருக்க வேண்டிய பணம் முழுவதையும் அவர் செலவழித்து விட்டார். எனவே தேவன் எங்கள் தந்தையிடமிருந்து எடுத்த இந்தச் செல்வமெல்லாம் நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் உரியது. எனவே தேவன் உமக்குச் சொன்னபடி செய்யும் என்றார்கள். எனவே யாக்கோபு பயணத்துக்குத் தயாரானான். தன் மனைவிகளையும் பிள்ளைகளையும் ஒட்டகத்தில் ஏற்றினான். பின் அவர்கள் அவனது தந்தை இருக்கும் கானான் தேசத்துக்குப் பயணம் செய்தனர். அவர்களுக்கு முன்னால் அவர்களது மந்தையும் கொண்டு செல்லப்பட்டது.
பதான் ஆராமில் இருக்கும்போது அவன் வாங்கிய பொருட்களையெல்லாம் அவன் எடுத்துக்கொண்டான். அந்த நேரத்தில் லாபான் ஆடுகளுக்கு மயிர் கத்தரிக்கப் போயிருந்தான். ராகேல் வீட்டிற்குள் போய் தந்தையினுடைய பொய்த் தெய்வங்களின் உருவங்களை திருடிக் கொண்டாள். யாக்கோபு தந்திரமாக லாபானிடம்தான் போவதைப் பற்றி கூறாமல் புறப்பட்டுப் போய்விட்டான். யாக்கோபு தன் குடும்பத்தோடும் தனக்குரியவற்றோடும் வேகமாகச் சென்று ஐபிராத்து ஆற்றைக் கடந்து கீலேயாத் மலையை நோக்கிப் போனார்கள். 3 நாளானதும் லாபான் யாக்கோபு ஓடிவிட்டதை அறிந்து கொண்டான். உடனே தன் ஆட்களைச் சேகரித்துக் கொண்டு யாக்கோபை துரத்திக் கொண்டு போனான். 7 நாட்களான பிறகு லாபான் யாக்கோபை கீலேயாத் மலைநகரம் ஒன்றில் கண்டுபிடித்தான். அன்றிரவு தேவன் லாபானின் கனவில் தோன்றி, எச்சரிக்கையாயிரு, யாக்கோபிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் எச்சரிக்கையோடு பேசு என்றார்.